Hey, welcome you all. Post ஆஃபீஸில் இருந்து ஜிடிஎஸ். ஸோ அந்த ஜிடிஎஸ்க்குண்டான ரெக்ரூட்மெண்ட் வந்து இயர்லி வந்து டூ ஷெடியூல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து ஒவ்வொரு ஷெடியூலுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் நம்ம தமிழ்நாடுக்கு ஒரு three thousand to five thousand vacancies கிட்ட வந்து கொடுப்பாங்க. ஓவராலாக வந்து around thirty thousand forty thousand vacancies கிட்ட வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு ஷெடியூல் ஒன்றுக்கு வந்து around forty five thousand vacancies கிட்ட வந்து கொடுக்க போகிறதா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அவங்களே கொடுத்துருந்தாங்க. ஜனவரி மந்த்லேயே இதற்குண்டான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆக போகிறதா இன்ஃபர்மேஷன் கிடச்சிருந்தது. அவங்களுமே ஒரு ஜிஓ மாதிரியே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ பிப்ரவரியிலையுமே ஒரு ஜிஓ மாதிரி ரிலீஸ் ஆயிருந்தது. அதுலேயுமே வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. பட் இன்ன வரைக்குமே நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகலை. ஸோ இதற்குண்டான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறீங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து அப்ளை பண்ணுறதுக்காக நிறைய பேர் Whatsappலேயுமே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, எதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே சொல்கிறது என்னென்னா, இன்ன வரைக்குமே நோட்டிஃபிகேஷன் வந்து அஃபீஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணப்படலை. அதனால தான் வந்து நிறைய பேர்த்துக்கு ரீப்ளை பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ நோட்டிஃபிகேஷன் எதனால் டிலே ஆகுது அப்படின்ற ரீசன் கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ரீசன் வந்து மெயினான ரீசன் எலெக்ஷன். ஸோ எலெக்ஷன்னால தான் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண டிலே ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரிலீஸ் பண்ண ஏன் ப்ரோ ஒரு எலெக்ஷனால் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஆல்ரெடி இதற்குண்டான ஜியோலாம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிஷ் பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னா ஜிடிஎஸ்க்கு உண்டான நோட்டிஃபிகேஷனை வந்து பப்ளிஷ் பண்ணலாம். பட் எதனால் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்றதுமே வந்து தெரில. ஸோ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வந்து ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்களா என்னன்றதுமே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரீசனாக இருக்கலாம். ஸோ ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா இதற்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கலாம். ஸோ இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. ஸோ ஷார்ட் லிஸ்டட் டூ, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்கு அப்புறமா ரெண்டாவது ஷெடியூல் டூ கொடுத்துருந்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் சிக்ஸ் சப்ளிமெண்ட்ரி லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. மேக்ஸிமம் ஓரளவு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டாங்க. இப்போ அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நமக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஷெடியூல் ஒன் ரெக்ரூட்மெண்ட்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மேபி நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் ஜூலை ஸோ அந்த டைமிங்கில் வரலாம். இல்லை எலெக்ஷனை வந்து இவங்க கன்சிடரே பண்ணாமல் ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மார்ச் மந்த் எண்டுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகலாம். ஸோ எப்போனாலுமே வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ ரிலீஸ் ஆனவுடனே நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம சேனலோட Whatsapp நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் ஹை போஸ்ட் ஆஃபீஸ்னு ஒரு மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு நாங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்றத வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனோன்னு உங்களுக்கு Whatsappலேயே வந்து சென்ட் பண்ணிடுவோம். நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதையுமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். அண்ட் then என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் நம்மக்கிட்டே வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். மற்றவங்க கிட்ட அப்ளை பண்ணுறதை விட நம்ம வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்டோடையுமே வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோட அப்ளை பண்ணுவோம். அண்ட் then ஒரு சில ட்ரிக்ஸுமே யூஸ் பண்ணுவோம். நம்ம அப்ளை பண்ணி கொடுக்குறதுல த்ரீ டுவெண்ட்டி மார்க் எடுத்தவங்க, டூ நைன்ட்டி மார்க் எடுத்தவங்களுக்குலாம் வந்து வேலை வாங்கி கொடுத்துருக்கோம். ரொம்ப வந்து இப்போ ஆவரேஜ் மார்க்கில் இருக்கவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜாப் வாங்கி கொடுப்போம். அதற்குன்னு ஒரு சில ட்ரிக்ஸ் வந்து வச்சுருக்கோம். அந்த ட்ரிக்ஸ் மூலியமாக நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டேரெக்டாக நம்மக்கிட்ட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் Whatsapp நம்பர் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனோன்னா நான் என்னால் Whatsappல் தெரிஞ்சுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க, இல்லை நீங்கள் என்னோட யூடியூப் சேனலையுமே நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய Whatsapp நம்பர் இருக்குது, அதில் மெசேஜ் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதில் போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.